Welcome to our channel. இந்த வீடியோவில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வட்டாரத்தில் இருபத்தெட்டு வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து போட்டித் தேர்வு வச்சு தான் நிரப்ப போகிறாங்க. ஸோ அந்த மாவட்ட அளவிலான போட்டித் தேர்வாக இருக்கும் இது. இது எந்தெந்த வட்டாரத்தில் எத்தனை வேக்கண்ட் அப்படின்னு பாருங்கள். ஆனைமலை மூணு, அன்னூர் மூணு, கிணத்துக்கடவு மூணு, மதுக்கரை ரெண்டு, பெரியநாயக்கன்பாளையம் ரெண்டு, பொள்ளாச்சி வடக்கு ரெண்டு, பொள்ளாச்சி தெற்கு மூன்று, சர்க்கார் சாமக்குளம் இரண்டு, சூலூர் இரண்டு, சுல்தான்பேட்டை மூன்று, தொண்டாமுத்தூர் மூன்று. ஸோ மொத்தம் வந்து இருபத்தெட்டு வேக்கண்ட் இருக்குது. இதை வந்து எக்ஸாம் வச்சு ஃபில் பண்ணுவாங்க. இது முற்றிலும் வந்து அவுட் சோர்சிங் மூலமாக தான் இதை பண்ணுறாங்க. இதுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி படிச்சிருக்கணும். டிகிரி எனி டிகிரி படித்தவங்களா இருந்தால் எம்எஸ் ஆஃபீஸ் வந்து கட்டாயம் மூணு மாதம் சர்டிஃபிகேட் கோர்ஸ் வந்து படிச்சிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கணும். இல்லை அப்படின்னா பிசிஏ படித்தவங்க இதுக்கு எலிஜிபிள். அப்படி இல்லை அப்படின்னா முதுகலை பட்டம், அதாவது பிஜி படிச்சிருந்தாலோ இல்லை எம்ஃபில் இந்த மாதிரி அதுக்கு மே ஏதாவது படிச்சிருந்தாலும் அவங்க வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஏஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேதி அன்று முப்பது வயதுக்குள்ளே இருக்கணும். அனுபவம் மகளிர் சுய உதவிக்குழு ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பில் குறைந்தது ஐந்து ஆண்டுகள் அனுபவம் பெற்றிருக்கணும். ஸோ இது வந்து அஞ்சு வருஷம் வந்து மினிமம் ஒர்க் பண்ணியிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வேக்கண்ட் எங்கெங்கே இருக்கோ அந்த வட்டத்தில் வந்து வீடு அவங்க குடியிருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து அந்த ஏரியாவில் அவங்களுக்கு வந்து போஸ்டிங் கன்ஃபார்மாக கொடுப்பாங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் பாருங்கள், நிபந்தனைகள். இருசக்கர வாகனம் உரிமம் பெற்றிருக்க வேண்டும். டூ வீலர் லைசன்ஸ் வந்து கட்டாயம் வச்சுருக்கணும். அதுதான் குட் குவாலிஃபிகேஷன்ஸ், அதுதான் நல்ல சாதனை பதிவை பெற்றிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. முன்னதாக தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம், புதுவாழ்வு திட்டம், ஐஎஃப்ஏடி திட்டம் அல்லது வேறு எந்த மாநில அரசு திட்டம் மற்றும் திட்ட அலகுகளில் நிர்வாக அல்லது நிதி முறைகேடுகள் காரணமாக பணி நீக்கம் செய்யப்பட்டவராக அல்லது வேறு ஏதேனும் காரணங்களுக்காக பணி நீக்கம் செய்யப்பட்டவர்களாக இருத்தல் கூடாது. ஸோ இந்த ஏதாவது ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கீமில் ஒர்க் பண்ணி உங்களை வந்து ஏதாவது மால் ப்ராக்டிஸ் பண்ணி ஏதோ ஒரு ரீசனுக்காக நீக்கப்பட்டவராக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வர்கள் குறைந்தது ஐந்து ஆண்டுகள் பணிபுரியும் நிலையில் இருக்க வேண்டும். ஸோ அந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அஞ்சு வருஷம் வரைக்கும் மினிமமாக ஒர்க் பண்ணணும். ஸோ நடுவில் வந்து நீங்கள் டிஸ்கன்டினியூ பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. அஞ்சு வருஷம் வந்து கண்டிப்பாக ஒர்க் பண்ணணும். இப்பணி வந்து முற்றிலும் தற்காலிகமானதுன்னு சொல்லியிருக்காங்க. தேர்வாளர்கள் வெளிச்சந்தை அடிப்படையில், அதாவது அவுட் சோர்சிங் முறையில் தான் செ செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து கலெக்டர் வந்து அவங்கள செலக்ட் பண்ணுறதோ இல்லை டிஸ்குவாலிஃபை பண்ணுறதோ அவரோட டிசிஷன் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பணி நியமனத்திற்கான நெறிமுறைகள். காலி பணியிடங்கள் அனைத்தும் வெளிச்சந்தை முறையில், அதாவது அவுட் சோர்சிங் முறையில் நிரப்பப்படும். தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் பெற்ற வரப்பெற்றவுடன் மாவட்ட தேர்வுக்குழு மூலம் கூர்ந்தாய்வு செய்யப்பட்டு கல்வி அனுபவ தகுதி மூலம் நேர்காணலுக்கு தேர்ந்தெடுக்கப்படும். ஸோ இதுக்கு வந்து பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இணை இயக்குனர், திட்ட இயக்குனர், தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம், இரண்டாவது தளம், பழைய கட்டிடம், மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகம், கோயம்புத்தூர். ஸோ இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணணும். ஸோ யார் யாரெல்லாம் எலிஜிபிளாக இருக்கீங்களோ அவங்க எல்லோரும் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்றே வந்து சேரும். Thank you.